Hi friends, welcome back to V V Sisters channel. உங்களை மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப நாளாக எல்லாம் கேட்டுட்டு இருந்த Whipping Cream recipe தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக எப்படி ஒரு Whipping Cream வந்து மினிட்ஸில் செஞ்சிடலாம் வீட்லேயே அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் எடுத்துக்கிறது மூணு கப்பு ஹெவி Whipping Cream எடுத்திருக்கேன். இங்கெல்லாம் வந்து யூஎஸில் ஹெவி Whipping Cream சொல்லுவாங்க, இந்தியாவில் வந்து க்ரீம்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து மூணு கப்பு எடுத்துக்கோங்க. அண்ட் அதுக்கு சுகர் பார்த்திங்கன்னா நான் வந்து ரெகுலர் சுகர் தான் யூஸ் பண்ணுறேன். எப்பயுமே நான் சொல்கிற மாதிரி இது எல்லாமே நான் ட்ரை பண்ணி யூஸ் பண்ணுற என்னோடய ஓன் மெத்தடு. நீங்கள் பவுடர் சுகரும் எடுக்கலாம், it doesn't matter. ஆனால் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஆட் பண்ணணும். ரெகுலர் சுகர்னால் மூணு கப்புக்கு ஒரு கப்பு சுகர் ஆட் பண்ணால் போதும். நீங்கள் வந்து ரொம்ப கம்மியாக போதும் அப்படின்னா இங்கே வந்து ஒன்றரை கப்புக்கு ஹாஃப் கப் அந்த மாதிரி ஆட் பண்ணலாம். ஒன்றரை கப்பு Whipping Creamக்கு ஹாஃப் கப்பு ரெகுலர் சுகர் வந்து ஆட் பண்ணலாம். பவுடர் சுகர்னால் கொஞ்சம் கூடுதலாக ஆட் பண்ணிக்கோங்க.
Whipping Creamக்கு வந்து ரெகுலர் சுகர் போடாமல் நிறைய பேர் பவுடர் சுகர் ஆட் பண்ணுவாங்க. அது ஏன்னா பவுடர் சுகரில் கொஞ்சமாக உங்களுக்கு கார்ன்ஃப்ளவர் இருக்கும், அது வந்து திக் கன்சிஸ்டன்சி வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதுவும் ஒரு ரீசன் தான். ஆனால் டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா இந்த சுகர் வந்து நல்லாவே உங்களுக்கு இருக்கும் taste wise. So powder sugar வேணும்னா நீங்கள் அதுவும் ஆட் பண்ணி பார்க்கலாம், நல்லாயிருக்கும் ஆக்சுவலாக. ஸோ இதுக்கு வந்து நான் வந்து one and half cups of whipping க்ரீமுக்கு வந்து ஹாஃப் கப் சுகர் சொன்னேன் இல்லைங்களா, ரெகுலர் சுகர். நீங்கள் பவுடர் சுகர் யூஸ் பண்ணுறீங்கன்னா one cup powder sugar add பண்ணலாம்.
நான் வந்து ஒரு கிச்சனைட் ஸ்டாண்ட் மிக்சரில் வந்து மூணு கப்பு Whipping Cream எடுத்திருக்கேங்க, ஹெவி Whipping Cream. அது வந்து ஃபுல் ஃபேட் இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. ஃபுல் ஃபேட் இருந்தால் உங்களுக்கு நல்லா வந்து பீட் பண்ணி நல்லா ஸ்டிஃப் கன்சிஸ்டன்சி நல்லா இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் சாகியாக தான் இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ அந்த மூணு cup whipping cream and one cup regular sugar add பண்ணி கையில் கொஞ்சம் அந்த சுகர்லாம் வந்து பேஸில் இருக்கும். ஸோ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் தான் மிஷினை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏன்னா சுகர் வந்து கீழே செட்டில் டவுன் ஆகிடும். நீ இப்போ நீங்கள் அதை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணாமல் ஆட் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக வந்து எடுக்கும்போது லாஸ்ட்டில் கீழே ஃபுல்லாக சுகர் அப்படியே இருந்து மிக்ஸ் ஆகாமல் இருக்கும். ஸோ அதனால் எப்பயுமே எந்த இது ஆட் பண்ணாலும் சுகர் ஃபஸ்ட்டு நீங்கள் ஆட் பண்ணி ஒரு லிக்விட் ஆட் பண்ணுறீங்கன்னா அது கூட நல்லா கலந்து விட்டுட்டா நல்லா அதில் வந்து மிக்ஸ் ஆகிக்கும். ஸோ இப்போ வந்து ஸ்டாண்ட் மிக்சரில் ஒரு டூ டு ஃபோர் ஸ்பீட் வச்சு பீட் பண்ணலாம். பீட் பண்ணிகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் வந்து one teaspoon of vanilla essence வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்போ உங்கள்கிட்ட ஸ்டாண்ட் மிக்சர் இல்லை, ஹேண்ட் மிக்சர் தான் இருக்குன்னா இதே ப்ராசஸ் தான், இதே மாதிரியே செய்யலாம் நீங்கள். அண்டு இதுவும் இல்லை விஸ்க்கு தான் இருக்குது, விஸ்கில் தான் செய்யணுன்னா நீங்கள் வந்து அந்த பவுலையும் விஸ்கையும் கொஞ்ச நேரம் ரெஃப்ரிஜரேட்டர் ஃப்ரீஸ் பண்ணிவிடுங்க. ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி மினிட்ஸ் ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு எடுத்து செஞ்சிங்கன்னா ஈஸியாக விஸ்க்லேயே கூட செஞ்சிடலாம், ஈஸி தான். ஹேண்ட் மிக்சர் அண்ட் ஸ்டாண்ட் மிக்சருக்கு யூஸ் பண்ணுற ஈவன் பவுல்ஸ் அண்ட் விஸ்க் எல்லாமே கூட நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு செய்யலாம். அதுவுமே நல்லா கன்சிஸ்டன்சி வரும் Whipping Creamக்கு. அண்ட் இன்னொரு டிப்பு, Whipping Creamக்கு வந்து ஸ்டிஃப் கன்சிஸ்டன்சி வேணும்னா நீங்கள் வந்து dairy free whipping cream try பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஸ்டிஃப் கன்சிஸ்டன்சி வரும். அண்டு ஃபானன்ஸ் எல்லாமே அதில் ஆட் பண்ணலாம். உங் உங்களுக்கு வந்து மெல்ட் ஆகாது, அந்த ப்ராப்ளம்லாம் இருக்காது. இது வந்து டைரி Whipping Cream வந்து உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். பட் உங்களுக்கு அந்தளவு கன்சிஸ்டன்சி வந்து ஸ்டெடியாக இருக்காது ஆக்சுவலாக. அதுதான் இதில் ஒரே ஒரு ட்ராபேக்கு. ஆனால் டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா இதுதான் பியூர் மில்க் வச்சு பண்ணுறதுனால இது ரொம்ப நல்லா டேஸ்ட் இருக்கும், சூப்பராக இருக்கும். அண்டு இந்த டைரி Whipping Creamல பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அது மேலே ஃபானண்ட்டெல்லாம் வைக்கிறீங்க அப்படின்னா ஃபானண்ட் வந்து கொஞ்சம் ஸ்டெயின் ஆகும், கண்டிப்பாக ஸ்டெயின் ஆகும். அண்டு வந்து ஹோல்ட் பண்ணாது Whipping Cream வந்து ஃபானண்ட்ஸ் வந்து ஹோல்ட் செய்யாது ஆக்சுவலாக. அதனால தான் நான் வந்து ரெகுலர் கேக்குக்கு தான் வந்து Whipping Cream use பண்ணுவேன். அண்ட் தீம்டு கேக்ஸ்க்கு வந்து பட்டர் க்ரீம் தான் பெஸ்ட் ஆக்சுவலாக. இந்த மெல்டிங் டைமிங்கும் பார்த்திங்கன்னா Whipping Cream வந்து கொஞ்ச நேரத்துலேயே மெல்ட் ஆகிடும் வெளியே வச்சு. அந்த ஹீட்டை தாங்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டி வந்து டைரி Whipping Creamக்கு இருக்காது. அண்டு பட்டர் க்ரீம் வந்து கொஞ்ச நேரம் தாங்கும் உங்களுக்கு, மெல்ட் அவ்வளோ சீக்கிரத்தில் மெல்ட் ஆகாது. ரொம்ப அவுட் சைடு வெதரில் வச்சிங்கன்னா அந்த மாதிரி அவுட் சைட் பார்ட்டி செய்கிறீங்க அந்த மாதிரினா கண்டிப்பாக பட்டர் க்ரீமுமே மெல்ட் ஆக நிறையா சான்சஸ் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் ரெஃப்ரிஜரேட்டர்லேயே வை வச்சுக்கலாம். ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி மினிட்ஸ் முன்னாடி நீங்கள் வெளியே எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் டெக்கரேட் பண்ணுறீங்க அண்டு வந்து வெளியே இருக்குன்னா அது வந்து நல் not a good idea. முன்னாடி வீடியோஸ்லாம் சொன்ன மாதிரி நீங்கள் டெக்கரேட் பண்ண பண்ண எடுத்து எடுத்து ரெஃப்ரிஜரேட் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து மெல்ட் ஆகாது. அண்டு வந்து உங்களுக்கு டிசைன்ஸும் நல்லா ஹோல்டாக இருக்கும். அண்டு டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கும் நல்லா ஈஸியாக இருக்கும். நான் வந்து ரசமலாய் கேக்குக்கு இந்த Whipping Cream வந்து யூஸ் பண்ணுறேன். அதனால் எல்லோ ஃபுட் கலரை ஆட் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட்டு ரெண்டே ரெண்டு ட்ராப்ஸ் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது எஃப்டிஏ அப்ரூவ்ட் ஃபுட் கலர்ஸ் தான். அண்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மேலும் இந்த மாதிரி நல்ல வீடியோஸ் பார்க்குறதுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, V V Sisters channel. And உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாராச்சும் கேக்ஸ் அண்ட் பேக் பேக்கிங்கில் இன்ட்ரெஸ்டட்னா இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for watching. Like, share and subscribe to V V Sisters channel. See you soon again. Bye.